வணக்கம். Ramnad Kitchenல உங்களையெல்லாம் சந்தித்ததில் ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி கொண்டக்கடலை பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கு. அந்த கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முதல்ல நான் 2 பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். அப்புறம் இந்த பிரியாணிக்கு போடுவோம்ல, பிரியாணி இலை, சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் இந்த மாதிரி பதத்தில் வதங்கணும். அப்போ தான் சரி வரும். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ஒன்றா ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் ஒரு வதக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வந்தால் தான் சுவை நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 தக்காளி மீடியம் சைஸில் இருந்தால் ஒரு 1.5 தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு உப்பு அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். கலர் பொடியெல்லாம் இன்றைக்கி நான் எதுவுமே சேர்க்கல. 1 கப் அரிசினா 2 கப்பில் தண்ணி அல்லது தேங்காய் பால் ஊற்றலாம். இன்றைக்கி நான் தேங்காய் பால் 2 கப் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். அது சரியாக வரும். கரெக்டாக ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் பால் ஊற்றிட்டு கொஞ்சமாக அவிச்ச சுண்டக்கடலையை அதில் சேர்த்துக்கிறேன். கறிப்பொடி இருக்குல்ல, வீட்டில் எல்லாம் நம்ம மட்டன் பொடி வச்சுருப்போம்ல, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மல்லித்தழையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நாம் அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புதினா, அந்த அரிசிக்கு தேவையான உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை கண்டிப்பாக சிம்மில் தான் வைக்கணும், ஃபுல்லில் வைக்கவே கூடாது. ஒரு பிளேட் வச்சு மூடிடலாம். ஒவ்வொரு அரிசி ஒரு அரை பங்கு தேவைப்படும் தண்ணி, 2.25 அந்த மாதிரி வரும். நான் வச்சுருக்கிற அரிசிக்கு 1:2 சரியாகவே வரும். இப்போது இடையில ஒரு தடவை கலந்து விட்டுட்டா, கலந்து விட்டுட்டு திருப்பவும் மூடி வச்சிட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா உதிர் உதிரான சாதம் தயாராகிரும். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், அரிசியை பொறுத்து தான் அந்த தேங்காய் பால் அளவு தண்ணி, அது நம்ம பார்த்து ஊற்றிக்கணும். அவ்வளோதான், எனக்கு செட் ஆயிடுச்சு. உடனே எடுக்காமல் ஒரு 5 நிமிஷம் திருப்பவும் மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இறக்க போகும்போது எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு திருப்பவும் கலந்து கொடுத்துட்டு ஒரு பிளேட் வச்சு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா எல்லாம் சேர்ந்து செட் ஆகி இந்த மாதிரி நல்லா வரும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். திரும்பவும் முடிஞ்சால் சந்திக்கலாம். Thank you.